அம்மா முத்தமிழ் சுவை பார்க்கலாமா?
வணக்கம்.
வணக்கம்.
இப்ப நாம் தமிழர் கட்சிக்கு இந்த நாடாளுமன்ற தேர்தல் அ, வரப்போகுதுன்றது ஆரம்பிச்ச காலகட்டத்தில இருந்து ஆளும் அதிகாரத்தில் இருக்கிற மத்திய மாநில அரசை சேர்ந்தவங்க தொடர்ந்து எந்தெந்த வகையிலெல்லாம் இடையூறு கொடுக்க முடியுமோ, அதாவது என்ஐஏ ரைடு, அப்புறம் வந்து அ, சின்ன முடக்கம், இது மாதிரி இதெல்லாம் பண்ணிகிட்டே இருக்கிறாங்களே, இது வந்து நாம் தமிழர் கட்சிக்கு எந்த வகையில சாதக பாதகமா இருக்குது?
சாதகம் பாதகத்தை கேட்குறீங்க, எங்களுக்கு தானே கேட்குறீங்க. இப்போது நாங்கள் வளர்ந்துட்டோம் நாங்கள் வளர்ந்துட்டோம் வளர்ந்து விட்ட எங்களை அவர்கள் நெருக்க பார்க்குறாங்க.
ம்.
எப்படியாவது நாம் தமிழ் கட்சியை நெருக்குனா பயந்துருவாங்க. விடுதலை புலிகளுடைய சொந்தக்காரவங்க அப்படின்னு சொல்கிறாங்க எங்களை. நாங்களும் வந்து ஏற்றுக்கிறோம். ஏன்னா அவங்க வந்து எங்களுடைய உறவுகள், தொப்புள் கொடி உறவுகள். நாங்கள் அதை வந்து தவிர்க்க முடியாது. இப்படி விடுதலை புலி அப்படி இருக்குது இப்படி இருக்குன்னு சொன்னால் எங்களை வந்து முடக்கிடலாம். எங்கள் அண்ணன் சொல்லுவார்ல, டேய் மடக்கி வைக்க வந்து இது கொடை இல்லைடா, இது கொடை இல்லைடா, இது நாம் தமிழர் படை அப்படின்னு சொல்லுவார்ல, அது அதுதான். நீங்கள் என்ன கேள்வி என்கிட்ட கேள்வி கேட்குறீங்க? இவனுங்க எங்களை முடக்கி மடக்கி இவனுங்க என்ன பண்ண முடியும்? ஒன்றுமே பண்ண முடியாது எங்களை இவனுங்க. நாங்கள் தமிழ்நாட்டில் இரண்டாவது கட்சியாக வளர்ந்து விட்டோம். ஏன்னா திமுக பெரிய கட்சின்னு சொல்கிறாங்க, ஆளுங்கட்சியில் இருக்குது. ரெண்டாவது கட்சின்னா நாம் தமிழர் கட்சி. இது உலகளாவிய பார்வை, உலகத்தினுடைய அரசியலை உற்று நோக்கிறவர்கள், அறிவில் சிறந்த பெரியவர்கள். seeman அசைக்க முடியாத சக்தியாக தமிழ்நாட்டில் உருவாக்கி உருவாகிவிட்டார். அவரை எவனாலும் கொம்பாதி கொம்பன் வந்தாலும் அவருடைய வளர்ச்சியை தடுக்க முடியாது. அப்படி சொல்வதை கேட்டு இன்றைக்கு ஆண்டு கொண்டிருக்கிறவர்கள், மத்தியிலே மாநிலத்திலே ஆண்டு கொண்டிருக்கிறவர்கள் எங்களை வந்து பயமுறுத்துறாங்க, அச்சப்படுத்துறாங்க, நடுக்கம் செய்ய வைக்கிறாங்க. இதுக்கெல்லாம் இதுக்கெல்லாம் ஒரு சதவீதம் இல்லை. எங்கள் அண்ணன் தான் சொன்னேன். எங்கள் அண்ணன் முகத்தை பார்த்தீங்களா இல்லையா? எங்கள் அண்ணன் முகத்தை பாருங்களேன். பயமறியாதவன். அப்புறமா நீங்கள் சொல்லுவீங்க பயமறியாதவன் அப்படின்னு சொல்லுவீங்க. ஏன் என்று சொன்னால் மிகப்பெரிய ஆளுமை எல்லாம் சொல்கிறேன். சீமா சீமா என்ன பண்ண முடியுங்கிறான். நான் அவர்களுக்கு அன்போடு பதிவு செய்ய விரும்புவது, seeman உங்களைப் போல பத்து மாதம் ஒரு தாயினுடைய வயிற்றில் இருந்தார் என்பது உண்மை. அதற்கு மேல் உங்களையெல்லாம் பதம் பார்ப்பதற்கு, பச்சை மட்டையால் வைத்தியம் செய்வதற்கு இயற்கை அன்னை படைத்த மிகப்பெரிய சக்தி என்னுயிரனன் seeman அவர். ஏங்க என்னை ரைட்டு தானே சொல்றீங்க? இப்போதாங்க வந்து நீங்கள் மழை பெய்யும், தூறல் தூறும், வீதியில் தண்ணி ஓடும், வெள்ளமாக பெருக்கெடுக்கும், வீடுகளெல்லாம் முழுகும், மக்களெல்லாம் வந்து வீடுகளுடைய மேல் மட்டத்திலே பார்ப்பார்கள், அச்சப்படுவார்கள். இது வந்து நடக்கும். இவன் இந்த மழை தூரும் போதே வந்து ஐயோன்னு அலறாள் நாங்கள் இல்லை. வெள்ளம் இந்த உலகத்தை மூடிய போதும் நாங்கள் விண்ணிலிருந்து அதை பார்த்து ரசிப்பவர்கள். அந்த அளவுக்கு நாங்கள் இருக்கிறோம். இப்போ திமுக நீங்கள் பார்த்தீங்கன்னா, திமுக கற்றுக்கொண்ட பாடத்தை எங்களை எங்களிடத்திலே காட்ட நினைக்கிறது. நீங்கள் இந்திரா காந்தி எமர்ஜென்சி கொண்டு வந்தாங்களா? அப்போ திமுகவின் நிலைப்பாடு என்ன எனக்கு தெரியும். ஏன் எனக்கு தெரியும்? எங்கள் அப்பா தந்தை பெரியாருடைய மிகப்பெரிய பற்றாளர், சாதி ஒழிப்பு போராளி. எங்கள் அப்பா சொல்லி சொல்லி வளர்த்துருக்காரு. ஆரியம் மத்தியில் உள்ள Congress எங்களெல்லாம் இப்படி பண்ணுதுப்பா, நாங்கள் வளர்ந்துவிடக்கூடாது என்பதற்காக எங்களை எல்லாம் அடித்து நொறுக்கியது, சிறைச்சாலையை தள்ளி ஐயா stalin கூட அடிபட்டதாக சொல்கிறாங்க. நீங்கள் முதலமைச்சர் இருக்காங்களே, அவங்க கூட அடிபட்டதாக சொல்கிறாங்க. அவங்கள வந்து வயத்தில் ஷூ காலாலேயே அன்னைக்கு இருக்கிற காவல்துறை எட்டி மிதிச்சுது. அண்ணன் சிட்டி பாபா அண்ணன் இல்லை என்றால் இன்றைக்கு stalin கிடையாது அப்படின்னு அவர்களே எழுதுகிறார்கள். நடந்த உண்மையாக என் தந்தையும் சொல்லியிருக்கிறார்.
இன்னைக்கு முதலமைச்சராக இருக்கிறாரு. இன்னைக்கு திமுக அசைக்க முடியாத சக்தியாக இருக்குது. அதை நாங்கள் வாங்கணும்ல. ஏங்க உழுத வந்தாலுங்க அறுக்க முடியும். இதையெல்லாம் நாங்கள் உழைப்பாக கருதுகிறோம். ஏங்க நாங்கள் பயப்படல, உழைப்பு நாங்கள் போடுகிறோம். எது வந்தாலும் ஜனநாயக முறையில் சந்திப்பதற்கு, கருத்தை கருத்தியலாக மோதுவதற்கு சீமானும் அவன் தம்பிகளும் தயாராக இருக்கிறோம். இதெல்லாம் பண்ணுவாங்க. என் என்ஐ என்ஐஏ ரைடு யாருக்கு பண்ணும்? வெளிநாட்டிலிருந்து பணம் கொண்டு வருகிறவர்கள்,
ஆயுதம்,
ஆயுதம் கொண்டு வர்றான், ஆ பணத்தை முடக்கி வச்சிருக்கான், உள்ளே வச்சுக்கிறான், தீவிரவாதம், பயங்கரவாதம், பயங்கரவாதி தீவிரவாதின்னு சொல்கிறவன்ட்ட வந்து என்ஐஏ ரைடு பண்ணுவாங்க.
தீவிரவாதம், ஆயுதம்.
எங்கள் தம்பிங்க வீட்டில் போய் என்ஐஏ ரைடு பண்ணால், என்ஐஏ இங்கே என்பது, டெசா என்பது, பொடோ என்பது, தடா என்பது மனிதனை அச்சுறுத்தக்கூடிய, மனிதனை மிகவும் தண்டிக்கக்கூடிய படு பயங்கரமான சட்டம். உங்களுக்கு தெரியும். அதாவது இந்த மண்ணிலே குற்றவாளியாக இருக்கிறவன், இந்த மண்ணிலே ஆயுதம் கடத்துறவன், இந்த மண்ணிலே மக்களாட்சி தத்துவத்திற்கு எதிராக செயல்படுகிறவன், ஜனநாயக சக்திக்கு எதிராக செயல்படுகிறவன் மேலேதான் என்ஐஏ என்பதை தேசிய புலனாய்வு முகமை பயன்படுத்துவாங்க. அந்த சட்டத்தை எங்க மேலே பயன்படுத்தி அது செல்லா காசாக்கிட்டாங்க. தெரியுமா உங்களுக்கு? அதுக்கு என்ன பவர்னே தெரில. என்னடா அந்த தம்பிக்கு மேலே போடுறானுங்க, அது என்ன சும்மா பொழுது அப்படின்னு அப்படின்னு எல்லாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அதனுடைய அதாவது வீரியமற்ற ஒரு மருந்து போல இன்றைக்கு என்ஐஏ மக்கள் பேசி கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் என்ஐஏ கிடையாது, எதை போட்டாலும் தயாராக இருக்கிறோம். ஏன் என்று சொன்னால், தமிழ்நாட்டில் எங்களுக்கான ஒரு அரசியலை, தமிழ் தேசிய அரசியலை, என் தலைவன் கனவு கண்ட தமிழ் தேசிய அரசியலை உருவாக்க வேண்டும் என்று சொல்லி என்னுயிர் அண்ணன் சீமானும் அவன் தம்பிகளும் தெளிவாக இருக்கிறோம். இதற்கு எந்த இடர் வந்தாலும், இன்னல் வந்தாலும், தொல்லை வந்தாலும், துன்பம் வந்தாலும் நேருக்கு நேர் சந்திப்பதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம்.
நன்றி.